அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நன்னாரி வேர் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வேர் தான். இந்த வேரில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் என்ன, இந்த வேரை கொண்டு தயாரிக்கக்கூடிய சர்பத்தை பருகினால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நன்னாரி வேரை பற்றியும் அந்த நன்னாரி சர்பத்தை பற்றியும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வேர்களிலே மருத்துவ குணமும் அதிக நன்மையும் கொண்ட வேர்களில் நன்னாரி வேரும் ஒன்று. இந்த நன்னாரி வேரை கொண்டு சர்பத்தை செய்கிறாங்க. நன்னாரி வேரை கொண்டு தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை பருகுவதன் மூலம் நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளும் சில நோய்களிலிருந்து குணமாகக்கூடிய ஆற்றலும் இந்த நன்னாரி வேருக்கு உண்டு. இந்த நன்னாரி வேர் சர்பத் அல்லது இந்த நன்னாரி வேர் நீரை குடிப்பதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன? இந்த நன்னாரி வேரை முதல்ல அதிகமாக எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, கோடை காலத்தில் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை, சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு பானமாக இந்த நன்னாரி வேரை பயன்படுத்துகிறாங்க. உடலின் வெப்பத்தை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய ஆற்றல், மேலும் வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய வல்லமை இந்த நன்னாரி வேருக்கு உண்டு. பொதுவாகவே நன்னாரி சர்பத்தை சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய வெப்ப சம்பந்தமான எல்லா நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். கோடை காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா சின்னம்மை, பெரியம்மை இது போல் அம்மை சார்ந்த நோய்கள் அதிகமாக வரும். இது போல் நோய்கள் வராமல் இருப்பதற்கு முன்னெச்சரிக்கையாக நன்னாரி சர்பத்தை நம்ம சாப்பிட்லாம். இரண்டாவது நன்மையாக நன்னாரி வேர் கொண்டு தயாரிக்கக்கூடிய பானம் சர்பத்தை நம்ம சாப்பிட்றோம். இதனால் சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படக்கூடிய எரிச்சல், சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய நோய் தொற்று, சிறுநீரக சம்பந்தமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சூப்பராக அற்புதமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த நன்னாரி வேர் கொண்டு. மூன்றாவது நன்மையாக நன்னாரி வேர் ஒரு சிறந்த இரத்த சுத்திகரிப்பாக செயல்படும். இது உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை நீக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இப்போ இருக்கக்கூடிய நவீன காலத்தில் கண்ணுக்கு கவர்ச்சியாகவும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான உணவுப் பொருட்களையும் ரசாயனம் கலந்த உணவுகளையும் நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். அதனால் இரத்தத்தில் அளவுக்கு அதிகமாக நச்சுக்கள் கலந்து விடுகிறது. அந்த நச்சுகளை வெளியேற்றக்கூடிய பல்வேறு சத்து பொருட்களில் இந்த நன்னாரி வேரும் ஒன்று. மூன்றாவது நன்மையாக தொடர்ந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கும், சாப்பிடக்கூடிய உணவில் நார்ச்சத்து கம்மியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும், மேலும் உடல் சூட்டால் அஜீரண கோளாறு, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று வலி இதுபோல் செரிமான சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நன்னாரி வேர் சம்பந்தமாக இருக்கக்கூடிய பானம், சர்பத் மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். இந்த nanaari வேரானது நமக்கு ஏற்படக்கூடிய அஜீரண கோளாறு, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, காலரா இவற்றை முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த nanaari வேருக்கு உண்டு. ஐந்தாவது நன்மையாக தோல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சிரங்கு, அரிப்பு, சொறி மற்றும் தோலில் ஏற்படக்கூடிய பாக்டீரியா சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் பூஞ்சை சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இந்த nanaari வேரானது அற்புதமாக குணப்படுத்தும். இந்த சொறி சிரங்கு மட்டும் இல்லாமல் பாக்டீரியா தொற்றால் ஒரு சிலருக்கு தோலில் சில விதமான அலர்ஜி போல் ஏற்படும். அதே போல் பூஞ்சையால் சிலருக்கு தோலில் கருப்பு கருப்பாக ஏற்படும், கடி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த nannari சர்பத்தையோ அல்லது nannari கலந்த நீரையோ பருகுவதன் மூலம் தோல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து முற்றிலுமாக குணப்படுத்தும். இதில் ஆன்டி பாக்டீரியல் பண்பும் ஆன்டி ஃபங்கல் பண்பும் நிறைந்திருக்கு. அதனால் தோலை ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் இந்த nanaari வேருக்கு உண்டு. ஆறாவது நன்மையாக இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கும். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவர்களுக்கும் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சளி, இருமல், ஜலதோஷம், ஜுரம் இது போல் நோய் தொற்றுகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இந்த nanaari வேருக்கு உண்டு. ஏழாவது நன்மையாக கோடை காலத்தில் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் இந்த nanaari வேருக்கு உண்டு. அது மட்டுமில்லாமல் காய்ச்சலை குணப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த nanaari வேருக்கு உண்டு. காய்ச்சலை குறைத்து உடலுடைய வெப்பநிலையை இயல்பான நிலைக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை இந்த nanaari வேருக்கு உண்டு. ஜுரமாக இருக்கக்கூடிய சமயத்தில் nanaari வேரை சுடத்தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த நீரை உங்கள் தேவையான சுவைக்கேற்ப எலுமிச்சை சாறோ தேனோ நாட்டு வெல்லமோ கலந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் சூடு குறைந்து சமநிலைக்கு வரும். அடுத்த நன்மையாக nanaari வேரானது நம்மளுடைய வாத நோய்க்கு சிறந்த ஒரு தீர்வாக இருக்குது. மூட்டு வலி, ஜாயிண்ட் இருக்கக்கூடிய பெயின், உடல் வலி இது போல் பல்வேறு விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வு இந்த nanaari வேர் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வெயிலில் நம்ம போகும்போது ஏற்படக்கூடிய களைப்பு, சோர்வு இவற்றை நீக்கி உடலை புத்துணர்ச்சி தரக்கூடிய ஆற்றல் இந்த nannari சர்பத்தை குடிப்பதன் மூலம் நமக்கு ஏற்படுகிறது. நமக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சியும் சக்தியும் இது நமக்கு தரும். மேலும் இந்த nanaari வேரானது கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் கல்லீரலில் இருக்கக்கூடிய பாதிப்பை குறைத்து அதன் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உறுதுணையாக இருக்குது. கல்லீரலை சுத்தமாக வைத்திருக்கவும் நல்ல முறையில் செயல்படுத்தவும் இந்த nanaari வேர் உறுதுணையாக இருக்குது. ஆராய்ச்சிகளில் இந்த nanaari வேரை கொண்டு கேன்சர் செல்லை கூட அகற்ற முடியும். கேன்சர் செல் என்பது உடலில் இருக்கக்கூடிய செல் கழிவுகளின் ஒரு தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த செல் கழிவுகளை அகற்றக்கூடிய ஆற்றல் இந்த nanaari வேருக்கு உண்டு. அதனால் கேன்சர் செல் வராமல் தடுக்கவும் கேன்சர் வந்தவங்க இது சாப்பிடுவதன் மூலம் படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லப்படுது.
மேலும் இந்த nanaari வேரானது உடல் வலி, உடலில் ஏற்படக்கூடிய வீக்கம், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்பு இதில் அதிகமாக இருக்குது. அதனால் nanaari வேர் சர்பத்தையோ நீரில் கலந்த nanaari வேரை சாப்பிடுவதன் மூலம் உடல் வலி முற்றிலுமாக குணமாகும். டயர்டாக இருக்குது, ரொம்ப பெயினாக இருக்குன்றவங்க nannari சர்பத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னா உடல் வலி முற்றிலுமாக சரியாகும். இந்த அளவுக்கு நன்மை தரக்கூடிய nanaari வேரை கொண்டு எவ்வாறு நம் சாப்பிடக்கூடிய வகையில் அதை மாற்றலாம். nanaari வேரை நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டுக்கு அருகில் இது போல் செடி இருந்துச்சு அப்படின்னா இதான் nanaari வேர் செடின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வேர் பகுதியை மேலே இருக்கக்கூடிய பகுதியை நீக்கிட்டு வெள்ளையாக இருக்கு இல்லையா, இந்த பகுதி தான் nanaari வேர். இதை நிழலை காய வைத்து நீங்கள் பயன்படுத்தலாம். nanaari வேரை நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு ஒரு இருபது கிராம் எடுத்துக்கோங்க. அதை சிறு சிறு துண்டுகளாக நறுக்குங்க. இரநூறு மில்லி அதை கால் லிட்டர் தண்ணியில் போட்டு ஒரு நாள் முழுவதும் அப்படியே ஊற வைங்க. அடுத்த நாள் அந்த ஊற வைத்த nanaari வேர் நீரை வடிகட்டி அந்த நீரை நீங்கள் காலை மாலை இருவேளை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன நன்மைகள் அனைத்தும் உங்களுக்கு ஏற்படும். அடுத்த ஒரு செயல்முறையாக nanaari வேரை பச்சையாக இருக்கிற நிலையில் காய வைக்காமல் அப்படியே எடுத்துக்கிட்டு நல்லா அரைத்து ஒரு ஐந்து கிராம் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அதுடன் பாலை கலந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இரும்பல் குணமாகும். மேலும் nannari மூலம் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான பயன்களும் நமக்கு கிடைக்கும். nannari சர்பத் என்பது நம்ம கடையில் போனாலே நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இல்லை வீட்டிலே உங்களுக்கு செய்ய தெரியும் அப்படின்னா நீங்களும் செஞ்சு பருகலாம். இந்த முறை கொண்டு தான் nanaari வேரை மூலம் நம்ம பெறக்கூடிய பானங்கள், சர்பத் மற்றும் நீர். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் nannari சர்பத் குடிக்கல அப்படின்னா இதுக்கப்புறம் nannari சர்பத்தை குடித்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பயனை நீங்கள் முழுமையாக பெறணும். உங்கள் வீட்டுக்கு அருகில் இந்த nanaari வேர் செடி இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் பக்குவமாக எடுத்து பயன்படுத்திக்கணும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.